அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி. நாங்கள் வழக்கமாக போகிறது சிவன் கோயில் தான், வேற எங்கேயும் போகிறதில்ல. இந்த சிவன் கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் தூரத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர், லோக்கல் கோயில் தான், 10,000 பேர் கிட்ட கூட்டம் அள்ளுது அங்கே. இதை பற்றி நாங்கள் இங்கே பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது திருப்பதியில் இந்த வைகுண்ட ஏகாதசி பார்க்கறதுக்கு இலவச டோக்கன் வாங்க போனவங்க 6 பேர் செத்து போயிருக்காங்க இல்லைங்களா? சேலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, கேரளாவை சேர்ந்த ஒரு பெண்மணி உட்பட 6 பேர் இறந்து போயிருக்காங்க. இதை பற்றி எங்களுடைய விவாதம் நடந்துங்க. இதில் நான் என் நண்பர்கள்ட்ட சொன்னதை இன்றைக்கு உங்கள் பதிவாக உங்கள் முன்னால் வைக்கிறேன். அதாவது கோயிலுக்கு போகிறீங்க. இப்போ வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்கும்? வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். இப்போ திருப்பதிக்கு போய் இலவச டோக்கன் வாங்கின 6 பேருக்கு அவங்க பாஷையில் சொன்னால் ஃப்ரீயாக வைகுண்டத்துக்கே போயிட்டாங்க. இது எந்த மத நம்பிக்கையாளர்களையும் புண்படுத்துவதற்காக நான் சொல்லிங்க. சரி, இறைவனை எதுக்கு வழிபடுறோம்? பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தீயவை நீங்கி நல்லது நடக்கணும், நோயற்ற வாழ்வு கிடைக்கணும், வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்கணும். இதுக்காகத்தான் நாம் கோயிலில் போய் ஒரு நம்பிக்கையோட இறைவனிடம் நம்மளுடைய கோரிக்கைகளை வைக்கிறோம். இதானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு மரணம் சம்பவிக்குது. இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறதே the gap between inhalation and exhalation தான். மூச்சுக்காற்று உள்ளே போய் மூச்சுக்காற்று வெளியே வர்றதுக்கு இடைப்பட்ட காலம்தான் நீ வாழ்கின்ற காலம். ஒரு நாள் கணக்கு கூட கிடையாதுங்க. உள்ளே போகிற காற்று வெளியே வரலன்னா உங்கள் நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலையில்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாழும்போது நாம் வழிபாடுகள் செய்வது நல்லது நடக்கணும், நோய் இல்லாமல் வாழணும், யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம சாகணும், அவ்வளோதானே. இப்போ இங்கே சாவு நிகழ்ந்திருக்கிறது. இந்த திருப்பதியில் 6 பேர் செத்துருக்காங்க. எப்படிப்பட்ட சாவு? சாவின் கோரத்தை ஒவ்வொரு நொடியும் அனுபவித்து இறந்திருக்கிறார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 40,000 பேர் இல்லை 4,000 பேர்னு வச்சுக்கோங்க, ஒரே நேரத்தில் திறந்து விடுறாங்க. மாடு ஆடு மாதிரி ஓடுறான். பெண்கள், இந்த பெண்கள், இறந்த பெண்களை நினைச்சு பாருங்க சார், கீழே விழறாங்க. அவங்க உடம்பு முழுக்க மிதிச்சு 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 கொண்டு இருக்காங்க.
இது எப்படிப்பட்ட கொடூரமான சாவு, யோசிச்சு பாருங்க. முகத்தின் மீது கால் வைத்து, கழுத்தின் மீது கால் வைத்து, மார்பின் மீது கால் வைத்து, அடி வயிற்றின் மீது கால் வைத்து மிதித்து மிதித்து துவைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மரணத்துக்காகவா நாம் திருப்பதிக்கு போகிறோம்? இப்போ என்னை பொறுத்த வரைக்குங்க, திருப்பதி, நாகூர் தர்கா, வேளாங்கண்ணி இந்த 3 இடங்களுமே முழுவதும் வணிக நோக்கில் செயல்படுகின்ற வழிபாட்டு தலங்கள். காசு, எல்லாத்துக்கும் காசு. இலவசமா போனீங்கன்னா 2 நாள் கொட்டடியில அடைச்சி வச்சு மூத்திர நாத்தத்துல கிடக்கணும் திருப்பதியில. ஆனா அதே நீ பணக்காரனாவோ VVIP ஆவோ இருந்தா கீழே கோபுர வாசல் வழியா 5 நிமிஷத்துல கொண்டு சாமி கிட்ட விட்டுருவான். முழுவதும் வணிக நோக்கில் செயல்படுகின்ற கோவில்கள். இப்படி வணிக நோக்கில் செயல்படுகின்ற ஆலயங்களுக்கு ஏன் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் குவிய வேண்டும்? வைகுண்ட ஏகாதசி சாமி கும்பிடணும். உங்க வீட்டுக்கிட்டே பெருமாள் கோயில் இருக்குங்க. எங்கும் நீக்கமர நிறைந்தவன் தானே இறைவன். அங்க போய் கும்பிட்டு போங்க. திருப்பதியில போகணுமா? ஸ்ரீரங்கத்துல போய் முட்டிக்கணுமா? மறுபடியும் சொல்லுகிறேன், நான் கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு எதிராக எதையும் பேசவில்லை. இருப்பது ஓர் உயிர், போவது ஓர் முறை. இப்படி துடித்து சாக வேண்டுமா? யோசித்து பாருங்கள். இறைவனை கும்பிட வேண்டுமா? உங்க வீட்டுக்கு கிட்ட இருக்க கோயிலுக்கு போங்க, எல்லா விசேஷ நாள்லையும் போங்க, கும்பிடுங்க. இதே நீங்க திருப்பதி போகணுமா? கூட்டம் இல்லாத நாள்ல போங்க. அன்னைக்கு போய் ஏழுமலையான தரிசனம் பண்ணுங்க, வைகுண்டம் கிடைக்கும் சார். இப்போ என்ன எடுத்துக்கங்க, சபரிமலை கோயிலுக்கு கூட்ட நாட்கள்ல போய் அடிச்சு மெரிச்சு வந்தவன் தான் நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இப்போ நான் சபரிமலைக்கு கிட்டேயே இருக்கேன், கோயம்புத்தூர்ல. என்னுடைய நண்பர் யாராவது ஒருத்தவரை கூப்பிட்டுக்குவேன். கூப்பிட்டுக்கிட்டு மலையாள மாச பிறப்பு அமக்களமாக அமைதியாக இருக்கும் கோயில், கூட்டம் குறைவாக இருக்கும். அதே ஐயப்பன்தான், அதே பம்பை தான், அதே இடம்தான். அற்புதமா இறைவனை நோக்கி பாட்டு பாடிக்கொண்டே நடக்கலாம். எவ்வளோ அமைதியா இருக்கும். மன அமைதிக்கு தானே சார் கோயிலுக்கு போறோம். இப்படி போய் அவதிப்பட்டு மிதிப்பட்டு சாவதற்கா? தயவு செய்து யோசித்து பாருங்கள் அன்புக்குரியவர்களே. வாழ்க வளமுடன்.